ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா 2024 கடைசி நாள். இன்றைக்கி டிசம்பர் 31 டேட்டு. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்ல விரும்புகிறேன். நேற்று எங்கள் சபையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல் டே ஃபாஸ்டிங் ப்ரேயர் வந்து எங்கள் சபையில் நடந்துச்சு. அப்போது வந்து எங்களுக்கு பாஸ்டர்மா சொன்ன செய்தி வந்து மனசில் ரொம்ப எனக்கு வந்து அப்படியே பதிஞ்சிருச்சு. சரி, அதை நான் அந்த செய்தி உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். 2024 வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆண்டு முடிஞ்சு நம்மளுக்கு நாளைக்கு 2025 ஒரு நியூ இயர் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக போகிறோம். அதுக்கு பைபிள் இருந்து பார்த்திங்கன்னா 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்த்திங்கன்னா, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழைய வருடத்தில் எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிடணும்? மறந்துடணும். பழைய வருடத்தில் உள்ள எல்லாம் மறந்துடணும். அப்புறம் வந்து புது வருடத்தில் நம்ம எல்லாம் புதிதாக இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். பழசு எல்லாம் என்னம்னா 2024 நமக்கு எவ்வளோ கவலைகள், துக்கங்கள், சங்கடங்கள், புலம்பல்கள், நிறைய பண பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்திருக்கலாம். அதை எல்லாத்தையும் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா, பழையவைகள் ஒளிந்து போயின. நம்ம மனசில், நம்ம இருதயத்திலிருந்து அந்த பழைய நினைவுகள் எல்லாத்தையும் அழிச்சிடணும். என்ன செய்யணும்? பழைய நினைவுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு 2025க்குள்ளே நம்ம நுழையும் பொழுது புதுசாக இருக்கணும். எல்லாமே எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்த்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4-5 நம்ம வாசித்தோம்னா, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். அவர்கள்னா நம்மளே நினச்சிக்கணும். நம்மளுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளை சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் புதுசாக இருக்கணும், பழையவைகள் எல்லாத்தையும் மறந்துடணும். நம்மளுடைய கண்ணீரை தொடச்சி நம்மளுக்கு துக்கத்தை எல்லாத்தையும் நீக்கிடுவார். நம்மளுடைய அழுதுகள், வருத்தம் எல்லாத்தையும் ஒழிச்சு இந்த 2025ஆம் ஆண்டுக்குள்ளே நம்ம நுழையும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே புதிதாக இருக்கணும். நமக்கு வேண்டியவைகள் எல்லாத்தையும் நம்ம எழுதி அதற்காண்டி நம்ம தேவனிடத்தில் ஜெபம் பண்ணும் பொழுது எல்லாத்தையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். மக்களே, யாரும் எதுக்கும் கவலைப்படாதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் செழிப்பான ஆண்டாக இருக்கும்.
உங்களுக்கு சந்தோஷமான ஆண்டாக இருக்கும். உங்கள் கவலைகள் எல்லாம் ஒழிச்சிடணும். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாக, எல்லாமே புதுசாக இருக்கும் என்று நான் உங்களுக்கு வாழ்த்துகிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் மக்களே, அனைவருக்கும் advance happy new year. Okay, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.